உங்கள் பேங்க் அக்கவுண்டில் இருந்து 295 ரூபாய் காணாம போகுதா? EMI கட்டும் மக்களே உஷார். கிராம நகரத்தினர், படித்தவன் படிக்காதவன் என அனைவரிடமும் வங்கி கணக்கு இல்லாமல் இல்லை. ஏன், ஒரு படி மேலே சென்றால் ஜிபே இல்லாதவர்கள் இருக்க மாட்டார்கள். அந்த அளவிற்கு தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்கள் அசுர வேகத்தில் சென்று கொண்டிருக்கிறது. இது நாட்டிற்கு ஆரோக்கியம் என்ற போதிலும் ஒரு சில நேரங்களில் அதன் விளைவுகள் மனிதர்களின் பார்வைக்கு தெரியாமல் போகிறது. இது போன்ற வங்கி சார்ந்த விஷயங்கள் வாடிக்கையாளர்களின் காதுகளுக்கோ அல்லது புரியாத ஒன்றாகவே இருக்கிறது. இதற்கு யார் பொறுப்பேற்பது என்ற ஒரு பார்வையும் மேலோங்கத்தான் செய்கிறது. கண்ணுக்கு தெரிந்து ஒரு முறைகேடு நடைபெறுகிறது என்றால் கண்ணுக்கு தெரியாமலும் புரியாமலும் ஸ்கேம் நடக்கிறது. இந்த நிலையில் பொதுவாக ஒரு சில வங்கிகள் வாடிக்கையாளர்களின் அக்கவுண்டில் மெயின்டெனன்ஸ் இவ்வளவு இருக்க வேண்டும் என வைத்திருப்பார்கள். அப்படி இல்லை என்றால் எப்போது அந்த கணக்கில் பணம் விழுகிறதோ அப்போதே அந்த வங்கியானது அதிலிருந்து பெனால்டி கட்டணத்தை எடுத்துக் கொள்கிறது. இதனால் அதிர்ச்சி அடைகிறோம் என்ற போதிலும் ஒவ்வொரு முறையும் இது போன்றுதான் செய்கிறோம். அந்த வகையில் உங்கள் வங்கி கணக்கில் இருந்து 295 ரூபாய் எடுக்கப்பட்டுள்ளதா? அப்படி எடுக்கப்பட்டிருந்தால் இதுதான் காரணம் என பொருளாதார வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். இந்தியாவில் கோலோச்சி இருக்கும் மத்திய அரசின் முக்கியமான வங்கிகளில் ஒன்றுதான் பாரத ஸ்டேட் வங்கி. இந்தியா முழுவதும் மில்லியன் கணக்கான வாடிக்கையாளர்களை கொண்டுள்ளது. இந்த வங்கி மீதுதான் ஒரு குற்றச்சாட்டு தற்போது வைக்கப்பட்டுள்ளது. பல வாடிக்கையாளர்கள் தங்கள் வங்கி கணக்கில் தங்கள் சேமிப்பு கணக்கில் இருந்து 295 ரூபாய் கழித்ததாகவும் அது திரும்ப வரவு வைக்கப்படவில்லை என்றும் வாடிக்கையாளர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இதனை உங்கள் பாஸ்புக் அல்லது பேங்க் ஸ்டேட்மெண்டில் இதையே கவனித்திருக்கலாம். பலரும் இதை பார்த்திருக்க மாட்டார்கள். ஆனால் அது குறித்து பாரத ஸ்டேட் வங்கி வாடிக்கையாளர்கள் கவலைப்பட தேவையில்லை. இது குறித்து வங்கியே விளக்கம் அளித்துள்ளது. நேஷனல் ஆட்டோமேட்டட் கிளியரிங் ஹவுஸ் காரணமாக உங்கள் கணக்கிலிருந்து பணம் கழிக்கப்பட்டிருக்கும் என சொல்லப்படுகிறது. வாடிக்கையாளர்களின் கணக்கிலிருந்து EMIகளை தானாக செலுத்துவதற்கு நேஷனல் ஆட்டோமேட்டட் கிளியரிங் ஹவுஸ் பயன்படுத்தப்படுகிறது. எனவே நீங்கள் EMIயில் எதையாவது வாங்கும் போதோ அல்லது கடன் வாங்கும் போதோ அந்த தொகை உங்கள் சேமிப்பு கணக்கிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தேதியில் கழிக்கப்படும். மேலும் குறிப்பிட்ட தேதிக்கு ஒரு நாள் முன்னதாகவே உங்கள் கணக்கிலிருந்து போதுமான இருப்பை வைத்திருக்க வேண்டும். ஒவ்வொரு மாதமும் 5ஆம் தேதி EMI கழிக்கப்பட வேண்டும் என்றால் 4ஆம் தேதி முதல் அந்த தொகையானது உங்கள் கணக்கில் இருக்க வேண்டும். RS, SI அல்லது NACH தோல்வி ஏற்பட்டால் 295 ரூபாய் முக்கியமாக கழிக்கப்படுகிறது. அதாவது உங்கள் EMI debit செய்யப்படாவிட்டால் அல்லது நிறைவேற்றப்படாவிட்டால் அபராதமாக 295 ரூபாய் அமல்படுத்தப்படுகிறது. மேலும் சில நேரங்களில் கணினி மாதம் வாரியாக அபராதத்தை அமல்படுத்தாது. நீங்கள் போதுமான இருப்பை பராமரிக்க தவறினால் வங்கி 250 ரூபாய் அபராதம் விதிக்கிறது. இந்த அபராதம் 18% GSTயையும் சேர்த்து எடுக்கிறது. எனவே 250 ரூபாயில் இருந்து 18% என்றால் ஒரு 45 ரூபாய். அப்படி என்றால் 250 ரூபாய் மற்றும் 45 ரூபாய் என சேர்த்து 295 ரூபாய் அக்கவுண்டில் இருந்து எடுக்கப்படுகிறது. எனவே NACH EMI ஆணை திரும்ப பெறப்பட்ட போதிய இருப்பு தொகைக்கு அபராதமாக உங்கள் கணக்கில் இருந்து 295 ரூபாயை வங்கி பிடித்தம் செய்கிறது.
எனவே EMI வாங்கும் ஒவ்வொரு நபரும் தங்களின் EMI தேதி 5 என்றால் அதற்கு ஒரு நாள் முன்பே நீங்கள் போதிய தொகையை இருப்பில் இருந்தால் தப்பித்தீர்கள். இல்லை என்றால் நிச்சயம் இந்த தொகையானது பிடித்தம் செய்யப்படும் என பொருளாதார நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.